பார்த்தீங்கன்னா இது களக்காடு முண்டந்துறை அருவி சொல்லுவாங்க. பார்த்துருங்க, கல்லுலாம் ரொம்ப வழுகுது. நான் ஃபஸ்ட் டைம் எடுக்கும் சொல்ல வழுகி கீழே விழுந்துட்டேன். லைட்டாக தான் அடிபட்டிருந்து. இது பாருங்க, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நான் ஒத்திலாம் வந்திருக்கேன், பயமாக தான் இருக்குது. இங்கே சிங்கம், புலி, யானை வர்றது சொல்லியிருக்காங்க. பயமாக தான் இருக்குது. தண்ணி இன்னைக்கு கம்மி தான். போன மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தண்ணி இதே மாதிரி தான் வந்துச்சு. என்னன்னு தெரியல. ஏன் இது ஒரு புதுசாக ஒரு இது ஒரு யானை கொண்டு வரோன்னு சொன்னாங்க. அது இந்த இடத்துல தான், களக்காடு முண்டந்துறை. பாருங்க, தண்ணி கம்மி தான் வருது, ரொம்ப தூசியாக. பார்த்துருங்க. பாருங்க, அதுக்கு போகும்போது நான் காமிக்கேன். இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு தான் இருக்கேன். தண்ணி இப்போ இல்லை, கம்மி தான் வருது என்ட்ரன்ஸில். கொஞ்சம் நாங்கள் மேலே மேலே போய் பார்க்குறோம், சரிங்களா? மேலே மேலே பார்த்து நாங்கள் இங்கிறோம், சரிங்களா? பார்த்துங்க, நீங்களே பாருங்கள். அழகாக தான் இருக்குது இடம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் தான். லவர்ஸ்லாம் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அழகா இந்த சத்தம் பாருங்களேன், அழகாக தான் இருக்குது. குளிக்கலாம் வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், இது எந்த இடம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இது திருநெல்வேலி மாவட்டம் தான், சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், சரிங்களா? பாய்.